Hi, so welcome back to our channel. So actually இது நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டாக இருந்திருக்கும். பட் இதுக்கு முன்னாடி நான் ஒரு சில வீடியோஸ் போட்டிருந்தேன், டெலீட் பண்ணிட்டேன். Because ஏன்னா அந்த கண்டினியூட்டி இல்லை அப்படிங்கிறதுனால. பட் நம்ம இப்போ வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் யார், இந்த சேனல் எதுக்காக, ஸோ எதை பற்றி நம்ம வந்துட்டு இந்த சேனலில் பேச போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ எந்த அளவுக்கு ஷார்ட்டாக நான் முடிக்க முடியுமோ முடிச்சிட்றேன். நெக்ஸ்ட் வீடியோஸ்லேருந்து நம்மளோட ரெகுலர் கண்டென்ட்ஸை நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் யார் அப்படின்னா Kabeles Abinav என் பேர். ஸோ நான் வந்து ஒரு business consultant, like not ஒரு லீகல் கன்சல்டன்ட் அந்த மாதிரி மட்டும் இல்லை, நான் அதை தாண்டி ஒரு பிஸ்னஸஸ்க்கு இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதை இனிஷியல்லேருந்து கைட் பண்ணுறதுக்கு அண்டு என்ன சப்போர்ட், லைக் இப்போ நீங்கள் வந்துட்டு அந்த உங்கள் பிஸ்னஸுக்கு என்ன சப்போர்ட்ஸ் ஃப்ரம் கவர்மெண்ட் சைட்லேருந்து, ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் நம்ம வந்துட்டு எடுத்துற முடியுமோ அந்த சப்போர்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு இது பண்ணுறோம். ஸோ இது நான் வந்துட்டு இங்கே மெயினாக உங்களுடைய பிஸ்னஸை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் என்னங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸை வந்துட்டு நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம். Not only legal, அந்த லீகல் கம்ப்ளைன்சஸ் அந்த மாதிரி மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எந்த டைப்பாக ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸில் வந்துட்டு இதை சொல்லித்தரதுக்கு ஒரு பர்சன் இருந்தால் இருக்கும் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த ஒர்க்ஸ் தான் நான் வந்து பண்ணித்தர போகிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரெகுலர் பேசிக், அதாவது வந்து பேசிக்காக லைக் ஒரு பிஸ்னஸ்ஸை இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுன்னா லைக் என் நம்பர் ஆஃப் டைப்ஸ் இருக்குது and number of ways of businesses இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ப்ரொப்ரைட்டராக ஸ்டார்ட் பண்ணலாம், ப்ரைவேட் லிமிட்டடாக ஸ்டார்ட் பண்ணலாம், எல்எல்பியாக ஸ்டார்ட் பண்ணலாம், ஃபர்மாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து types. So ways of business வந்துட்டு லைக் ஆஃப்லைனில் பண்ணுறது, ஆன்லைனில் பண்ணுறது. ஸோ இந்த இதை பற்றி நம்ம வந்துட்டு இந்த சேனலில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா இந்த இது ஒன்று ஒன்றுக்கும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் ஆன என்ன இது, அதுக்கப்புறம் நீங்கள் இதை வச்சு நீங்கள் வந்துட்டு டிசைட் பண்ணலாம். அப்படி அது உங்களுக்கு ஒரு தெரியல அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ சூஸ் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுடைய பிஸ்னஸ் ஒரு ஸ்டார்ட் அப்பாக ஒரு நியூ ஐடியாவாக இருக்குது அப்படின்னா நாங்கள் அதுக்கான கன்சல்டிங், லைக் அதுக்கான என்ன உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் அந்த மாதிரி எல்லா சர்வீசஸுமே நான் வந்து பண்ணித்தரேன். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இப்போ not so regular consultant மாதிரி இல்லாமல் நான் உங்கள் பிஸ்னஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்கள் பிஸ்னஸை க்ரோ பண்ணுறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணித்தர போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் எங்களுடைய இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறது என்னுடைய வே ஆஃப் பிஸ்னஸும். ஸோ that இது ஏன் நான் யார் லைக் இதை சொல்லித்தரதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் வந்துட்டு வேரியஸ், அதாவது வந்து நான் ஒரு பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக நிறைய பிஸ்னஸஸ்க்கு வந்துட்டு இப்போது ரெகுலராக நாங்கள் வந்துட்டு சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்கோங்கிறதுனால I can understand, அதாவது வந்து அவங்க எந்த இடத்துல லேக் ஆகுறாங்க, எந்த இடத்துல வந்துட்டு அவங்க they have அதை வந்து மிஸ் பண்ணுற விஷயங்கள் அந்த மாதிரி எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். அதனால எனக்கு வந்துட்டு இது ஒரு சர்வீஸாக பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. லைக் சர்வீஸானா இப்போது நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல லேக் ஆகுறீங்கன்னா, இப்போ நான் அதை வந்து என்னோடய பிஸ்னஸாக இருந்தால் நான் எப்படி அதை நான் யோசித்து லைக் ஹெல்ப் பண்ணி எப்படி பண்ணுவேனோ அதை நான் உங்களுக்கு கைட் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு என்னுடைய மோட்டோ. ஸோ எல்லா பிஸ்னஸும் ஒரு பர்சனால் பண்ண முடியாது. பட் இப்போ எனக்கு ஒரு ஐடியா இருக்கலாம், அந்த ஐடியாவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ that நீங்கள் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணலாம். ஸோ இது அப்சல்யூட்டாக இது வந்து ஃப்ரீயா இல்லையா அப்படின்லாம் வந்து அது அடுத்த கேள்வி அது வரும். ஸோ இது ஃப்ரீ கிடையாது. ஸோ இப்போ நான் யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் லைக் பேசிக்காக ஒரு business start பண்ணணுங்கிற இருக்கக்கூடிய பர்சன் ஆர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் யங்ஸ்டர்ஸோடைய மைண்ட் செட் வரணும். ஸோ அதை அவங்க புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு பேஸ் தளமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இதில் ஒரு இது இந்த சர்வீஸ் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் உங்களுக்கு அதை வந்துட்டு அது ரிலேட்டடாக நாங்கள் எங்களால் என்ன செய்ய முடியுமோ நான் அதை வந்து பண்ணுறேன். அண்டு ஸோ என்னோடய டார்கெட் இந்த 2026 ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ 2026இல் ஒரு மார்ச் மந்த் அந்த மாதிரி டைமில் ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணலாம். ஆன்லைன் தான், ஸோ ஆஃப்லைன் கிடையாது, ஒரு ஆன்லைன் மீட்டிங். ஸோ பிஸ்னஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு செப்பரேட் இது, அதே மாதிரி ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸுக்கு செப்பரேட். நான் ரெண்டுக்கும் டிஃப்ரென்சஸ் இருக்குது, நான் இதை பற்றிலாம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். Because ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு business start பண்ணுறோம், லைக் எல்லாருமே நம்ம வந்துட்டு we are start up company அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம அதனால நம்ம வந்துட்டு ஒரு சில ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நம்ம எடுக்கிறோம். பட் அது ஆக்சுவலி வந்துட்டு அது தேவையில்லை அப்படிங்கும்போது நம்ம வந்துட்டு அந்த சர்வீஸுக்காக ஒருத்தர்கிட்ட நம்ம பேமெண்ட் பண்ணி அதுக்கான லாஸ் ஆகிருக்கும். பட் இதெல்லாம் நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அதை வந்துட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது ஸ்டார்ட் அப்பில் கவர் ஆகுமா, இல்லை வந்துட்டு பிஸ்னஸ் நார்மல் ஒரு பிஸ்னஸா அப்படிங்கிற புரிதல் இருக்கணும். ஸோ அது எல்லாமே நம்ம வந்து பேசுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ that எனக்கு இன்னும் இந்த வியூவர்ஸ் எல்லாரையும் நான் மீட் பண்ண மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கும் எனக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த இதுதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம வந்துட்டு இதோடைய கண்டென்ட்ஸ் போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, லைக் ஏதோ ஒன்று என்கிட்ட கேட்கணும், இல்லை இதை பற்றி ஒரு டாபிக் பேசுங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் ஏதோ ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா அதை நான் வந்துட்டு அதை ரிலேட்டட் நான் ரிசர்ச் பண்ணி நான் வந்து பண்ணுறேன். அண்ட் இப்போது இருக்கிற டைமில் ஸோ business start பண்ணுறோம் அப்படிங்கிறது ஈஸி, ஓகேங்களா? ஸோ கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி. பட் எது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா அதை கரெக்டாக அதை மேனேஜ் பண்ணி நம்ம கொண்டு போய் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான். ஸ்டார்டிங் is ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எடுக்கணும், அந்த மாதிரி இது இருக்கணுங்கிறது ஈஸி. இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு புஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறது ஈஸி. பட் அதுக்கப்புறம் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ரெகுலராக பண்ணுறது டிஃபிகல்ட். ஆனால் அது வந்துட்டு நம்ம ஈஸியாக பண்ணலாம். லைக் டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா திருப்பி ஈஸிங்கிற அப்படின்னா, நீங்கள் அதை ரெகுலராக பண்ணும்போது அது ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அதை தெரியாது, உங்களுக்கு வந்துட்டு நீங்களே லேர்ன் பண்ணுவீங்க நிறையா விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த கஷ்டம் தெரியாது, ஓகேங்களா? ஸோ இந்த இது. So okay, so thank you for வாட்சிங் this video. So ஒரு 8 நிமிஷம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா you have that patience and உங்களுக்கு அந்த business start பண்ணுற மென்டாலிட்டி இருக்குது. ஸோ யா, ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வந்துட்டு மெயின் டாபிக்குள்ளே போகலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பற்றி நான் வந்துட்டு என்ன அப்படிங்கிறது ஒரு யோசித்து ஐடியாவை யோசித்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம இன்னமும் வந்துட்டு அவங்களுக்கு நல்லா இது பண்ணிவிட்டு ஸோ அந்த கண்டென்ட்டை பற்றி நம்ம பேசிவிட்டு நம்ம வந்து வீடியோ போடலாம். So thank you for வாட்சிங் this video. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because இது வந்து உங்கள் மற்ற இதில் நீங்கள் என்ன லேர்ன் பண்ணுவீங்கன்னு தெரியாது. பட் இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸை பற்றி லேர்ன் பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி லேர்ன் பண்ண போகிறீங்க. So fully about business. So yeah, thank you for வாட்சிங் this video. Bye.